Dharmapuri அருகே குடியிருப்புகளுக்கான பாதையை அடைத்து கோவில் கட்டுமான பணி. முன் விரோதம் காரணமாக சிலர் பாதையை அடைத்து கோவில் கட்டுவதாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. Dharmapuri மாவட்டம் உங்கரான அள்ளி கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பெரிய மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வழிபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஊர் திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த நிலையில் ஊர் பொதுமக்கள் சார்பில் முடிவெடுத்து கோவிலை இடித்து விரிவாக்கம் செய்யும் பணி தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் திருவிழாவின் போது பொதுமக்கள் பொங்கல் வைக்கும் இடத்தையும் பொதுமக்கள் பயன்படுத்திய பொது பாதையையும் அடைத்து கட்டுமான பணியை தொடங்கியுள்ளனர். ஆனால் இந்த பொது வழிப்பாதையை பயன்படுத்தும் மக்கள் பாதைக்கு வழிவிட்டு கோவில் கட்ட வேண்டும் என முறையிட்டபோது அதே பகுதியை சேர்ந்த சிலர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அடைத்து கட்டுமான பணிகள் செய்து வருகின்றனர். மேலும் சாலையோரம் அதிக இடம் விட்டும் குடியிருப்பு பகுதிகளின் பக்கம் நெருக்கடியும் பணியை தொடங்கியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர் வட்டாட்சியரிடம் புகார் அளித்ததால் அரசு புறம்போக்கு இடத்தில் கட்டுமான பணிகளை தொடரக்கூடாது என வருவாய்த்துறையினர் நிறுத்தி வைத்துள்ளனர். எனவே கோவில் புனரமைப்பு பணிகளை பழைய கோவில் போல் மாற்றம் செய்யாமல் கட்ட வேண்டும், குடியிருப்புகளுக்கு செல்லும் பாதையை விட்டுவிட்டு கட்டுமான பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததுடன் குடியிருப்பு வாசிகள் போக்குவரத்து பாதையை ஆக்கிரமித்து பணியை தொடர நினைக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர்.
சார், என்னோடய நேம் திருக்குமரன். எங்கள் அப்பா பேர் பாண்டுரங்கன். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவும் காலத்தில் இருந்து நூறு ஆண்டு காலமாக இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்கள் இந்த உங்கரானஅள்ளி கிராமம் சார். நாங்கள் இதில் இருக்கும்போது நாங்கள் இந்த பாதையை தான் கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற பாதை தான் காலகாலமாக பயன்படுத்தி வந்துட்டுருக்கோம். பொதுமக்களோட நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம். அந்த கோயில் விரிவாக்கம் செய்கிறவங்க கூட நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம் பத்து முறை ஃபோன் பண்ணி. ஆனால் பட் யாருமே வழி கொடுக்கல. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா பைப்பை நாங்கள் வெளியில் போகும்போது பைப்பெல்லாம் உடச்சிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம், விஏஓக்கிட்டையும் தாசில்தார்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து இதெல்லாம் ஒர்க்கை ஸ்டாப் பண்ண ஒர்க்கை பண்ணக்கூடாது, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி அளவெடுத்து பண்ணுற வரைக்கும் நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. அவங்க பண்ணல அப்படின்னா உடனே வந்து இன்றைக்கி ஒர்க்கை ஸ்டாப் பண்ணாங்க. ஒர்க்கை ஸ்டாப் பண்ணோம்னு நம்ம திரும்ப கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, விஓ மேடம் எதிர்த்து பேசிட்டு அவங்க என்ன சொன்னால், திரும்ப ஸ்டாப் பண்ணுங்க, ஒர்க்கை பண்ணக்கூடாது, யார் யார் பண்ணுறீங்களோ நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. எங்களை மாவட்ட நிர்வாகமும் த விஏஓவும் மற்ற தாசில்தார்களும் நடவடிக்கை எடுத்து என்ன பண்ணால் எங்கள் வழிப்பாதை வந்து போய் காப்பாற்றி தரணும். வேறு வேறு எந்த பாதையும் எங்களுக்கு வழி கிடையாது சார். இந்த பாதை மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து போகிற எல்லா குடும்பமும் பாதிக்குது சார். இந்த சைடு வடக்கு புறம் இருக்க எல்லா வீட்டுக்காரங்க இதில் தான் போயிட்டு வருவாங்க. ஆ சார், ஒரு ஐம்பது குடும்பம் மேலே வந்து இப்போ பாதிக்கப்படுது சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கவங்களாம் போயிட்டு வருவாங்க. பொங்கல் வச்சு வழிபட்ட இடம் சார் அது எல்லாமே. இவங்க எங்கள் மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேணுமனே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா இது அரசு புறம்போக்கு நிலம் சார். அரசு புறம்போக்கு நிலத்தில் இருக்கிற ஒரு கோயில் சார். அதை மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுட்டு தான் இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஆனால் உட இடிக்கும் போதும் யார்கிட்டையும் ஊர் புறம்லாம் கேட்க கிடையாது, கட்டும் போதும் யார்கிட்டையும் கேட்க கிடையாது. பட் வந்து இப்போ நம்ம விஏஓ சொன்னாலும் அவங்க கேட்கறதில்ல. நாங்கள் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க சார். அவங்க அறநிலைத்துறைக்கு சேரல சார்.
என்ன அறநிலைத்துறையா?
அது அறநிலைத்துறைக்கு சேரணும்னா பிஓ மேடம் சொல்லிட்டாங்க சார்.
சரி, இப்போ
பூரா லேண்டுமே அறநிலை கோயில் ஃபுல்லாக அறநிலைத்துறை பட்டா பேர் இருந்தால் தான் அறநிலைத்துறை. இது இது அரசு நிலம், விளையாட்டு மைதானம் பக்கத்துலேயே இருக்குது, அதனால் இது அறநிலைத்துறை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க சார். மேடம் வந்து
அது உங்களுக்கு ரோடு இடத்த விட்டுட்டு கோயில் ஆக்ஷன்.
வழி
ஆ கோயில் எக்ஸ்டெண்ட் பண்ண கோயில் எங்களுக்கு வழி வேணும் சார், அவ்வளோதான்.
பண்ணால் வழி இல்லை,
நான் கோயிலை பற்றிலாம் நாங்கள் எந்த அப்ஜெக்ஷன் பண்ணல சார். எங்களுக்கு வழி வேணும் சார்.
அதாவது கோயில் பணி வந்து நடக்கட்டும்,
வழி வேணும். கோயில் கட்டுறதுனால அவங்களுக்கு
கோயில் பணி நடக்கட்டும், பழைய வழியை விட்டுட்டு எங்களுக்கு கோயில் கட்டிட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை சார்.
அந்த எங்கள் வழி பழைய வழி அப்படியே இருக்கணும்.